بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபிராமா அபூ தாஹிர், கவியரசு கண்ணதாசன் நகரிலிருந்து. எனது கேள்வி, எனது ஊரில் பள்ளிவாசலுக்கு சொந்தமான இடத்தில் கட்டிடம் கட்டி கொடுத்து அந்த கட்டிடத்தை ஐஓபி வங்கிக்கு வாடகைக்கு விட்டுள்ளார்கள். பள்ளிவாசலுக்கும் வங்கி வாசலுக்கும் இருபது அடி வித்தியாசமே உள்ளது. இந்த செயல் சரிதானா? அஸ்ஸலாமு அலைக்கும்.
அபிராமம் அபு தாஹிர் என்பவர் கேட்கிறாரு, பள்ளிவாசலுக்கான ஒரு சொத்து இருக்கிறது, பள்ளிவாசல் இல்லை பள்ளிவாசலுக்கு சொந்தமான கடை கண்ணி கட்டி விட்டுருப்பாங்கல்ல, அந்த மாதிரி பள்ளிவாசலுக்கு சொந்தமான ஒரு சொத்தை பேங்கு வங்கி நடத்துவதற்கு வாடகைக்கு விடலாமா கேட்கிறார். அப்போ பள்ளிவாசலில் வந்து வருமானம் வருவதற்காக என்ன செய்வாங்கன்னு கேட்டால், ஒரு ஒரு இடத்த வாங்கி அதில் ஒரு கடைகள்லாம் கட்டி விட்டு வீடுகள்லாம் கட்டி அதுலேருந்து வரக்கூடிய மாத வருமானத்தை வைத்துக்கொண்டு இமாமுக்கு ஊதியம், மோதினாருக்கு ஊதியம், பள்ளிவாசலுடைய கரண்ட் பில்லு மராமத்துக்கு பயன்படுத்துறதுக்கு இது செய்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கும் பொழுது அந்த வாடகைக்கு விடுவதில் வந்து யாருக்கு விடலாம் யாருக்கு விடக்கூடாது அப்படின்ட்டு மார்க்கத்தில் இருக்கான்னு கேட்டால், யாருக்கு விடலாம் யாருக்கு விடக்கூடாதுன்னு அப்படி கிடையாது. எதற்கு கொடுக்கலாம் எதற்கு கொடுக்கக்கூடாதுன்னு இருக்கிறது. வாடகை கொடுப்பதாக இருந்தால் இப்போ மார்க்கத்தில் எது ஹராம் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ, தடை செய்யப்பட்டிருக்கிறதோ அந்த செயலை செய்வதற்கு வாடகை விடக்கூடாது. முஸ்லீமே செஞ்சாலும் விடக்கூடாது, முஸ்லீம் அல்லாத செஞ்சாலும் விடக்கூடாது. ஒரு மளிகை கடை வைக்கிறதுக்கு ஒரு முஸ்லீம் அல்லாதவர் கேட்டார்னா கொடுக்கலாம். இது மத அடிப்படையிலான ஒரு மேட்ரு கிடையாது. வங்கிங்கிறது அவங்க நடத்துகிறாங்க, அவங்க அதனால நம்ம கூடாதுன்னு அப்படி கிடையாது. இஸ்லாத்தில் வந்து வட்டி தடுக்கப்பட்டிருக்கிறதா இல்லையா? தடுக்கப்பட்டு இருக்கிறது. வங்கியுடைய தொழில் என்ன? வட்டி தான். அவங்க வட்டிக்கு நீங்கள் போடக்கூடிய பணத்தை எல்லாம் கொண்டு போய் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், சேவ் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் நீங்கள் போடுற எந்த பணமாக இருந்தாலும் அது பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு என்ன செய்வாங்க, வட்டிக்கு கொடுப்பார்கள். அதில் ஒரு பெரிய அளவில் அவங்க வட்டியை வாங்கி உங்களுக்கு சின்ன அளவில் உங்களுக்கு ஒரு வட்டி பகுதி உங்கள் கணக்கில் வரவு வைப்பார்கள். அப்போ அவங்க அங்கே நடக்கிற தொழிலை என்ன? வட்டி தான் நடக்கிறது. அப்போ வட்டி நம்ம வந்து ஒரு நிர்பந்தத்துக்கு கணக்கு ஆரம்பித்தல் என்பது வேறு. ஒரு அவசியம் இருக்குது, நமக்கு ஒரு டிராஃப்ட் வந்தால் மாற்றணும், செக்கை மாற்ற வேண்டியிருக்கும், நம்ம பணம் நமக்குரியதாக இருக்கும், பொருளை பாதுகாக்கிற விஷயம் இருக்கும், அல்லது ஒரு கரண்ட் அக்கௌண்ட்டு கூட ஆரம்பிக்கலாம். கரண்ட் அக்கௌண்ட்டுக்கு வட்டி போட முடியாது, போட மாட்டான், போட முடியாதுன்னு இல்லை, போட மாட்டான். ஏன்னு கேட்டால் கரண்ட் அக்கௌண்ட்டு சொன்னால் நீங்கள் எப்போ கேட்டாலும் எடுத்து கொடுக்கணும். சேவிங் அக்கௌண்ட்டு சொன்னால் இல்லாட்டி ஒன்று அடுத்த மாதம் வாங்கிக்கிறங்கன்னு ஒன்று சொல்லலாம். ஏன்னா இந்த பணமெல்லாம் ரிசர்வ் வங்கி போயிடும். கரண்ட் அக்கௌண்ட்டு போனால் அங்கேயே இருக்கும். அதனால தான் கரண்ட் அக்கௌண்ட்டுக்கு உங்கள் பணம் உங்கள் பணத்தை நாங்கள் வட்டிக்கெல்லாம் விடலை, அதனால் உங்களுக்கு நாங்கள் வந்து வட்டி தர மாட்டோம், மாறாக சர்வீஸ் சார்ஜ் நம்மகிட்ட வாங்கிக்கிடுவாங்க. செக்கு புக் வாங்கினாலும் சரி, எதுக்காக இருந்தாலும் சரி, உங்களுடைய எங்களுடைய சேவையை நீங்கள் பயன்படுத்துகிற காரணத்தினால் அதற்கு ஒரு கட்டணத்தை வாங்கிக் கொள்வோம் என்று இந்த கரண்ட் ஒரு நிறுவனம் தனியாருக்கு தரமாட்டாங்க. ஏதாவது ஒரு கம்பெனி நிறுவனம் சின்ன ஒரு மாதிரி அந்த மாதிரி கணக்கு ஆரம்பித்து கொண்டோம்னா கரண்ட் அக்கௌண்ட் தருவாங்க. இந்த கரண்ட் அக்கௌண்ட் தர்ற போடுற பணிகள் இருக்கிறதுனால வங்கி அவசியம். வங்கி வந்து வங்கியே கூடாதுன்னு சொல்லல, அதில் உள்ள அனுமதிக்கப்பட்டதுக்கு அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். வங்கியில் அனுமதிக்கப்பட்ட சேவைகளும் இருக்கிறது. பழைய நோட்டை புது நோட்டை மாற்றுறது ஒரு சேவை தான், அது வங்கியின் மூலமாக தான் நடக்க முடியும். அதில் எது மார்க் அனுமதிக்கிறதோ அந்த சேவைகளுக்கு அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது என்பது வேறு. ஆனால் அனுமதிக்கப்பட்டதும் அனுமதிக்கப்படாததும் அதில் நடக்குது என்று சொன்னால், அனுமதிக்கப்படாத காரியம்தான் பிரதானமாக இருக்கிறது என்று சொன்னால், அது உங்கள் இடத்தில் வைத்து நடப்பதற்கு நம்ம என்ன செய்ய முடியாது, ஒத்துக்கொள்ள முடியாது. ஏன் திருக்குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஒத்த ஆவனும் அலல் பிர்ரி ஒத்தக்வா, இரையச்சமுடைய காரியங்களுக்கும் நன்மையான காரியங்களுக்கும் ஒருவருக்கு ஒருவர் உதவி கொள்ளுங்கள். வலா தாவனு அலல் இஸ்மி ஒல்லுதுவான், பாவமான காரியங்களுக்கும் வரம்பு மீறலான காரியங்களுக்கும் ஒருவருக்கு ஒருவர் உதவி கொள்ளாதீர்கள். அதாவது பாவத்துக்கு உதவாதீங்க நல்லா சொல்லிட்டான். இப்போ நீங்கள் வட்டிக்கு வட்டிக்கு வங்கிக்கு நீங்கள் வாடகைக்கு விட்டீங்கன்னா அந்த வட்டி எதனால வாடகைக்கு விடுறாங்கன்னு கேட்டால் அந்த உலமாக்கள் சரி அவங்களுக்கு தெளிவுபடுத்தலை. வங்கிங்கிறது இல்லை, சில உலமா வங்கி தேவையான ஒன்று தானுங்க, நம்மளே வங்கியில் கணக்கு வச்சுருக்கோம்லங்க இப்படிங்கிற மாதிரி எல்லாம் ரெண்டுக்கு வித்தியாசம் வழங்காமல் நம்ம வங்கியில் கணக்கு வைப்பது என்பது வேறு, வட்டி தொழில் நடத்துவதற்கு நம்ம இடத்தை கொடுப்பது என்பது வேறு. வங்கியில் உள்ள அந்த ஏடிஎம் உடனே பணம் எடுக்க வேண்டியிருக்கிறது, பணத்தை கொண்டு விட்டு ஒரு வெளியூருக்கு போக முடியாது. வங்கியில் இருந்துச்சுன்னு சொன்னால் வெறுங்கையை வீசிக்கிட்டு போயிடலாம், போய் அங்கே போய் ரூபாய் எடுத்துக்கிறலாம், ஏடிஎம்மில் எடுக்கலாம். அந்த மாதிரி சில வசதிகள் வந்து இருக்கும் பொழுது அந்த வசதிகளை பயன்படுத்தி கொள்வது காரணத்தினால் அந்த ஹராமையும் நம்ம அனுமதிக்கிறோம்னு அர்த்தம் ஆகாது. தடை செய்யப்பட்ட ஒன்றை அனுமதித்தல் என்று ஆகாது. அதனால வங்கியுடைய சில சேவைகளை பயன்படுத்துவது, அதில் அக்கௌண்ட் போட்டுக்கொள்வதற்கு மார்க்கத்தில் அது அனுமதி இருக்குன்னு சொன்னால் அது ஓகே. அதுக்கு அனுமதி இருக்கிறதுனால அந்த இடத்துல வச்சு வட்டி கடை நடத்தலாம் என்பதற்கு சரியா வருமா? அது சரியா வராது. அதனால மார்க்கம் அனுமதிக்காது. அல்லாஹ் வந்து அஹல்லல்லாஹுல் பைஆ வ ஹர்ரமர் ரிபா, வியாபாரத்தை அல்லாஹ் வந்து ஹலாலாக ஆக்கி வட்டியை ஹராமாக்கி விட்டான். வியாபாரத்தை அனுமதித்திருக்கிறான், வட்டியை தடுத்து விட்டான். அப்ப அந்த வட்டியிலிருந்து நீங்கள் விலகிக் கொள்ளவில்லை என்று சொன்னால் ஃபஅதரும் பி ஹர்பி மினல்லாஹி வ ரசூலி, அல்லாஹ் ரசூலுக்கு எதிராக நீங்கள் யுத்தத்துக்கு ரெடி ஆகிக் கொள்ளுங்கள். அப்ப நீங்க வட்டி வாங்குறீங்கன்னு சொன்னா இறைவனுக்கு எதிராகவும் இறைவனுடைய தூதருக்கு எதிராகவும் நீங்கள் போர் பிரகடனம் செய்துள்ளீர்கள். அப்படி அல்லாஹ் எடுத்துக்கிறான். அப்ப அல்லாஹ் வந்து இந்த வட்டி வாங்குறது என்பது ஏழைகளை சுரண்டி உழைக்காம இருந்த இடத்திலிருந்தே சம்பாதிக்கிற இந்த வட்டி என்பதை அல்லாஹ் வந்து இவ்வளவு கடுமையாக வெறுக்கிறான்னு தெரிஞ்ச பிறகு இந்த வட்டி வாங்குறவனுக்கு வந்து நிரந்தர நரகம் மமநாத இப்போ உலாய்க்கு அசஹாபுன்னாரி ஹும்பியா ஹாலிதூன். இந்த அறிவுரையை கேட்ட பிறகும் யார் வந்து திரும்பவும் வட்டி வாங்குகிறானோ அவன் நரகத்தில் இருப்பான், என்றென்றும் நிரந்தரமாக இருப்பான். அவன் ஆத பவுலாய்க்க சாபுன்னாரி கும்பிஹா ஹாலிதூன், அதில் நிரந்தரமாக இருப்பார்கள் என்று திருக்குர்ஆன் சொல்லுகிறது. அப்போ அவ்வளவு பெரிய ஒரு பாரதூரமான ஒரு குற்றமாக இருக்கும் பொழுது நம்ம பள்ளி நம்முடைய சொந்த இடமா இருந்தால் கூட விடக்கூடாது. நீங்கள் சொந்த வீடு இருக்குது, ரெண்டு வீடு இருக்குது, ஒரு வீட்டை வங்கிக்கு கொடுக்கலாமான்னா என்னுடைய இடத்தில் வந்து என்னுடைய மார்க்கம் தடுத்திருக்கிற ஒரு பணி நடக்கக்கூடாது, அந் அதனுடைய ஒரு பாவம் எனக்கு சேரக்கூடாது, ஏழைகளை சுரண்டுகிற அந்த வட்டி என்ற ஒரு பாவத்தை நான் செய்வதற்கு துணையாக நிற்க மாட்டேன் என்று அந்த சொந்த இடத்தை கூட நீங்கள் வங்கிக்கு விடக்கூடாது, வாடகைக்கு விடக்கூடாது. அவங்க சொந்தமாக வாங்கிட்டு போகிறாங்க. இல்லை முஸ்லீம் அல்லாத மக்கள் இந்த அவங்களுக்கு மார்க்கத்துடைய ஹலால் ஹராம் பேணாதவங்க என்ன செய்வாங்க, அவங்களுக்கு அது கிடையாது, அவங்க கொடுத்துக்கிடுவாங்க. நீங்கள் முஸ்லீம்கள் அவங்களே கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல் என்று சொல்லி நல்ல காரியத்துக்கு பயன்படுமே என்று சொல்லி மக்கள்கிட்ட நிதிகள் எல்லாம் வாங்கிவிட்டு இவங்க இஸ்லாத்தை பேணுவார்கள் என்று மக்கள் தந்த நிதியில இஸ்லாம் தடை செஞ்சதுக்கும் துணை செய்வார்கள்னா எவ்வளவு பெரிய ஆய்க்குத்தனை இது. உங்க காசுல கொடுக்கறத கூடாதுன்னு இருக்கிறது, அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்ல உள்ளது இப்படி மார்க்கம் தடுத்த ஒரு காரியத்துக்கு கொடுப்பீங்க? இதனுடைய விபரீதத்தை நீங்க விளங்காம இருக்கிறீங்க. இப்படி நான் கேட்டா எப்படி சிந்திச்சு பாருங்க. ஒருத்தங்க என்ன செய்யறாங்கன்னா, வந்து நாட்டில் வந்து அந்த விபச்சார விடுதிகள்லாம் பெரிய பல ஊர்களில் அனுமதிச்சிருக்கிறாங்க. பம்பாய், கல்கத்தா போன்ற நகரங்கள்ல எல்லாம் ரெட் லைட் ஏரியான்னு வைத்து பெண்கள் வந்து விபச்சார தொழில் பண்ணலாம்னு லைசன்ஸ் எல்லாம் கொடுத்து அதில் வருமான வரியெல்லாம் வாங்கி கொண்டு நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். அதே மாதிரி ஒரு தமிழ்நாட்டில் இங்கே அனுமதிச்சிட்டான்னு வைங்க, அவங்க வந்து கேட்குறான், எங்களுக்கு நாங்கள் ரெட் லைட் ஏரியா வைக்கிறதுக்கு உங்கள் பள்ளிவாசல் இடத்த எங்களுக்கு தாங்க, வாடகை தந்துடுறோம், கொடுப்போமா? அந்த இடத்துல விபச்சாரம் நடத்துகிற விடுதி நடத்துவதற்கு உங்கள்கிட்ட என்ன செய்கிறாங்க, வாடகை கேட்குறாங்க, நல்ல வாடகை தர்றோம், நல்ல வருமானம் தர்றோம்னு. அப்போ நம்ம மனசு என்ன சொல்லணும், இது எப்படி விபச்சார விடுதிங்க மார்க்கத்தை தடை செய்யப்பட்ட ஒரு விஷயம், அதை வந்து அந்த அப்படி செய்யவும் கூடாது, அது ஒரு அரசாங்கமும் செய்யக்கூடாது, தனிநபர்களும் செய்யக்கூடாது. அப்படியான ஒரு பாவமான காரியத்தை வந்து செய்வதற்கு பள்ளிவாச இடத்தை கொடுக்கலாமான்னு கேட்டால் நீங்கள் ஒருத்தருமே கொடுக்க வேணாம்னு சொல்லிடுவீங்க. மார்க்கத்தில் ஈடுபாடு உள்ளவன் ஈடுபாடு இல்லாதவன் யாராக இருந்தாலும் இது எப்படி நீ கொடுப்ப? அல்லது பள்ளிவாசல் என்ன செய்கிறாங்கன்னா இந்த டாஸ்மாக் கடைங்களுக்குள்ள பக்கத்தில் திறந்துக்கிறோம் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. மதுபானம் இஸ்லாத்தில் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது, மதுபானம் தடை இருக்கிறது. மதுபானம் தடையாக இருக்கும்போது மதுபானம் விற்பதற்குரிய விற்பதற்கு நம்முடைய சொந்த இடத்தையோ அல்லது பள்ளிவாசல் இடத்தையோ வாடகை கொடுக்க முடியுமா? கொடுத்தா நீங்கள் மதுபானம் விற்கிறதுக்கு துணை செய்கிறீங்க, தீமைக்கு துணையாக இருக்கிறீங்க. அதுக்கு நம்ம கூட வாடகை இல்லாமல் கூட்டி கிடந்தாலும் பரவாயில்லை, மற்ற மற்ற நிறுவனங்களுக்கு கொடுத்தால் குறைந்த வாடகை வரும், இதில் அதிக வாடகை வரும் என்று இருந்தாலும் பரவாயில்லை. இதை தூக்கி எறிந்து விட்டு சும்மா பூட்டி போட்டாலும் போடணுமே தவிர இந்த அற்பமான அழிந்து போகக்கூடிய இந்த உலகத்தில் கிடைக்கிற அற்பமான ஒரு காசுக்காக வேண்டி, மற்றவனோட காசு கொஞ்சம் கூட தர்றான் என்பதற்காக வேண்டி இந்த ஒரு பயங்கரமான ஒரு முடிவை எடுத்து இறைவன்ட்டு நம்ம மாட்டிக்கிற கூடாது.
மறுமையில இறைவன் தடுத்திருக்கிற ஒரு காரியத்துக்கு நீ உதவினாயா? அப்ப நீங்க பள்ளிவாசல் நிர்வகிச்சதுல எவ்வளவு நன்மையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும், எல்லாம் போயிரும். இப்ப நீங்க பள்ளிவாசல் நிர்வாகம் பண்றீங்க, உங்களுக்கு முத்தொழின்னு போட்டிருக்கிறாங்க, அது ஒழுங்கா நிர்வாகம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பயங்கரமான நன்மை கிடைக்கும். என்னுடைய ஆலயத்தை நீ பராமரித்தாய், லஞ்சம் வாங்காம ஊழல் பண்ணாம சுத்தமான முறையில சரியாக நிர்வகித்தாய் என்று சொன்னால் அதற்கு இறைவன்ட்ட வந்து உங்களுக்கு கூலி கிடைக்கும். அப்படியான ஒரு கூலிகள்லாம் நீங்கள் அடைந்து விட்டு இதுக்கு கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா இது நிரந்தர நரகமா போயிருமே, அதுக்கு துணை செஞ்சுட்டோமே, டோட்டலா எல்லாம் அழிஞ்சு போயிடும், நம்முடைய அமல்கள்லாம் அழிஞ்சு நாசமா போயிடும். அதனால வந்து ம இஸ்லாமியர்கள் எதை செஞ்சாலும் இறைவன் நம்மளை திரும்ப விசாரிப்பான். இந்த உலகத்தில் அவன் இப்படி நினைப்பான், இவன் இப்படி நினைப்பான், ஒரு மாதிரியா நம்மளை பார்ப்பாங்க, பிற்போக்க பார்ப்பாங்க. இதெல்லாம் ஒரு முஸ்லீமுக்கு வரக்கூடாது. நம்ம இறைவனை நம்ம ஏற்றிருக்கிறோம். இறைவனை ஏற்றால் நிஜமா ஏற்கணும். சும்மா பேருக்கு இறைவனை ஏற்றுக்கிட்டு இறைவனை கிண்டல் பண்ணக்கூடாது. இல்லை இறைவனை இல்லைன்னு சொல்லிட்டு போனால் அது ஒரு வகை. நீ இறைவன் ஒருத்தன் கடவுள் இருக்கான்னு நம்பிட்டீங்கன்னு சொன்னால், அந்த கடவுள் தான் இந்த வேதத்தை கொடுத்துருக்கான்னு நம்பிட்டீர்கள் என்று சொன்னால், அவன் இதை தடுத்திருக்கிறான் என்பது உறுதியாக தெரியும் என்று சொன்னால், அதுக்கு பிறகு அதன் பக்கம் கவனத்தை திருப்புறீங்க. கோடி வரட்டுமே, எனக்கு வேண்டியதில்லை. அதனால் அப்படிதான் இருக்கணுமே தவிர எக்காரணம் கொண்டும் தனி நபர்களும் பள்ளிக்கு விட வட்டிக்கு விடக்கூடாது, டாஸ்மாக் கடைக்கு விடக்கூடாது. தவறான தொழில் நடக்கக்கூடிய எந்த ஒரு காரியம் நடக்கக்கூடிய எந்த ஒன்றுக்கும் நமக்கு சொந்தமான இடங்களை என்ன செய்யக்கூடாது, அதுக்கு வாடகைக்கு விடவே கூடாது. இது வந்து ஒரு பொது பள்ளிவாசலுக்கு வந்து இன்னும் பல மடங்கு டபுளாக குற்றமாயிரும். என்னுடைய சொந்த சொத்தை விடக்கூடாது என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய ஆலயத்தை ஆலயத்தை நான் எப்படி விடுறது, அது ஒரு பெரிய குற்றமாக போயிடும், அது தப்பு.